ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. லாஸ்ட் வீடியோவே ஃபார்ம்லேருந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நினச்சேன், கொடுக்க முடியல. மாடி தோட்ட வீடியோ வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம ஃபார்மில் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடை வந்து பார்க்க போகிறோம். என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அதாவது ஆள்வெளி கிழங்குன்ட்டு இங்கே சொல்லுவாங்க. அந்த கிழங்கு வந்து அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. இது கூடவே மண்புழு உரம் கிடைக்கும், செம்மண் கிடைக்கும், தரமான மண்கலவையும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. மலேசியன் நீட்டு கோவக்காயும் நம்மள்கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பிச்சி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம். சென்னையில் இருக்கிற நண்பர்களுக்கு உடனடியாக பொருட்கள் வந்து தேவை அப்படின்னா நம்ம போர்ட்டர் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போங்க. போர்ட்டலில் அனுப்பிச்சோம்னா 1 or 2 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் கைக்கு வந்து கிடைச்சிரும். வாட்ஸ்அப்போட கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா நேராக வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் அது மூலமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மரவள்ளி குச்சி வந்து நம்ம ஃபார்மில் 2 குச்சி நடவு பண்ணினேங்க. இந்த மரவள்ளி குச்சி வந்து 8 to 10 மாத பயிருங்க. ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடியே மண்ணை வந்து நோண்டி பார்த்தோம். கிழங்கு வந்து பெருசாக இருக்கா என்னன்ட்டு சொல்லி நோண்டி பார்த்தப்ப மேலே இருந்த கிழங்கு கொஞ்சம் சின்னதாக இருந்தது. உள்ளே வந்து பெருசாக இருந்திருக்கும் போல இருக்குது. ஆனால் நாங்கள் உள்ளே நோண்டி பார்க்கல, மேலே மட்டும் நோண்டி பார்த்துட்டு விட்டுட்டோம். இப்போ ஏன் அறுவடை பண்ணுறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பேஞ்ச மழையில் ஃபார்மில் வந்து ஒரு 2 நாள் தண்ணி தேங்கிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தேங்குச்சு, ஃபுல்லாக நிற்கல, கொஞ்சம் குழி குழியாக தேங்கி நின்றுச்சு. இருந்தாலும் மண் சொத சொதன்னு ஈரமாகவே இருந்துக்கிட்டு இருந்தனால கிழங்கு ஏதோ அழுகி இருக்குமோ என்னவோ அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதனால் இன்றைக்கி அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்லி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி கிழங்கு உள்ளே அழுகி இருந்ததுங்க. ஒரு 1.5 கிலோ கிட்ட அழுகி இருக்குன்ட்டு நினைக்கிறேன். அதையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். மரவள்ளி குச்சியை வந்து பிடுங்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் ஒன்று ஃபாலோ பண்ணணுங்க. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிற்கிறதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கல் ஒன்று வச்சு அந்த கல்லுக்கு மேலே ஒரு கடப்பாறையை போட்டு அந்த கடப்பாறையும் செடியையும் கட்டிக்கிட்டாங்க என் கணவர். கட்டிக்கிட்டு அப்படி தூக்கணும், அந்த கடப்பாறையை தூக்கணும்னா கிழங்கு வந்து ஈஸியாக வந்துடும் அப்படின்ட்டு சொல்லி அவங்க சொன்னாங்க. சரி பண்ணுங்க அந்த மாதிரியே சொல்லி பண்ணுனாங்க. ஈஸியாகவே வந்ததுங்க. இப்போ ஊர்லலாம் மரவள்ளி குச்சி பிடுங்கும் போது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே பிடுங்கி எடுத்துருவாங்க. அது வந்து ரொம்ப உயரம் வளர்ந்து போயிருக்காது, ஒரு ஆள் உயரத்துக்கு தான் இருக்கும். ஈஸியாக பிடுங்கிடுவாங்க. அந்த குச்சி அந்தளவு பெருசாக இருக்காது, தடிமனாக இருக்காது. ஆனால் நம்ம ஃபார்மில் வளர்ந்துருக்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 அடி உயரம் வளர்ந்துருக்குது. அந்த குச்சும் பார்த்திங்கன்னா நல்லா தடிமனாக இருக்குது, பிடுங்க முடியல, கஷ்டமாக இருந்தது. அதனால தான் இந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணணும். அதே சமயம் மண் வந்து ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கிழங்கு பிடுங்குறப்ப மண் ரொம்ப ஹார்டாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துக்கு நல்லா சொத சொதன்னு தண்ணி விட்டுட்டு உடனே பிடுங்கிடணும். தண்ணி விட்டு அடுத்த நாள் பிடுங்காதீங்க, கிழங்கு எதுவும் அழுகிட போது உடனே பிடுங்கிடணும். ஈரமாக இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே வந்துடுச்சுங்க.
ஆல்ரெடி ஒரு குச்சியை வந்து பிடுங்கியாச்சு. அதில் தான் கிழங்கு வந்து நிறைய அழுகி போயிருந்தது. அதுவும் வீடியோ எடுத்திருந்தேன், ஆனால் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட அழுகுனதை வந்து அப்புறமா காமிக்கிறேங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருந்தனால அதை கட் பண்ணிட்டேன்.
ஒயர் இருக்கு.
கிழங்கு பிடுங்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் பிடுங்க வேண்டியதாக போச்சு.
அப்படி போகாத, நில்லு.
ஏன்னா ரொம்ப உயரம் வளர்ந்து போயிருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியில் கொஞ்சம் கரண்ட்டு ஒயர்லாம் போச்சு. கொஞ்சம் பார்த்து தான் கவனமாக பேசிக்கிட்டே தான் பிடுங்கணும். பார்த்து பிடுங்குங்க பிடுங்குங்கன்ட்டு. கிழங்கு பிடுங்கும் போதே உடஞ்சிருச்சு பாருங்க. ஆனால் நல்ல அறுவடைங்க. கிழங்கு நல்லாவே விழுந்திருந்தது. இந்த மழைக்கு முன்னாடியே அறுவடை பண்ணியிருக்கலாம் போல இருக்குது. சரி 8 to 10 மாதம் பயிர்ன்ட்டு சொன்னாங்களே, ஒரு 9.5 மாதமாவது ஆகட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சடனாக பார்த்தீங்கன்னா மழை 2 நாள். சரி பிடுங்கிடலாம், தண்ணி வேற தேங்குச்சு அப்படின்ட்டு சொல்லி பிடுங்கிட்டோம். பிடுங்கினது நல்லது தான். இன்னும் விட்டுருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய அழுகி போயிருந்திருக்கும் போல இருக்குது. இந்த கிழங்கோட டைப் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குங்கும ரோஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த இலையோட காம்புகள் எல்லாம் வந்து பிங்க் கலராக இருக்குங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம பயன்படுத்துறது. மரவள்ளி கிழங்குலேயே நிறைய டைப் வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லி ஊரில் இருந்து தான் என் கணவர் வந்து இந்த குச்சி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இதுதான் சாப்பிட்றதுக்கான குச்சி அப்படின்ட்டு சொல்லி கிழங்க பிடுங்கி அந்த கிழங்க வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அந்த குச்சியை வந்து தான் நம்ம நடவு பண்ணணும். நம்ம போன தடவை சேல்ஸுக்கு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதே குச்சி தான் இது. இந்த தடவை நம்ம சேல்ஸுக்கு போட்டிருக்கோங்க. மரவள்ளி குச்சி வந்து தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் நம்ம ஃபார்முக்கு போனாலே திரும்பி வரும்போது ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் சவப்பு சவப்பாக ஆகிடுதுங்க. அதனால் ஃபார்முக்கு அப்படின்ட்டு போனாலே ஒரு யூனிஃபார்ம் மாதிரி ஒரு 2 ட்ரெஸ்ஸு மட்டும் வச்சுக்கிறதுங்க. ஏன்னா மண் அப்படியே சவ சவ சவன்னு இருக்குது இல்லைங்களா. அதுவும் ஈரமாக இருக்கும்போது நம்ம மண்ணில் கை வச்சுட்டு ட்ரெஸ்ஸுலலாம் கை வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் சிகப்பு சிகப்பாக ஆகிடுதுங்க. அதனால தான் அடிக்கடி கையை உதறிக்கிட்டே இருந்தேன் நான். மண் சத சத சதன்னு இருந்ததுங்க. இந்த கிழங்க பார்த்தீங்கன்னா நான் சிப்ஸு தாங்க போட்டேன். வீட்டில் அவிச்சா பசங்களுக்கு பிடிக்காது, அதனால் சிப்ஸு தான் போட்டேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எங்கள் பெரிய பையனுக்கு மரவள்ளி சிப்ஸு அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். கடையில் கூட வாங்கி கொடுப்போம். அதனால் கடையில் விற்கிறப்ப கூட வாங்கி நான் அடிக்கடி இது சிப்ஸு போடுவேன்.
இது பாருங்க, இப்போ நான் காமிக்கிற கிழங்கு நல்லா அழுகி போயிடுச்சுங்க. உள்ளே கொல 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 கொலன்னு இருந்தது. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இதுவும் கூட பார்த்தீங்கன்னா என் கணவர் தான் பிடுங்கிடலாம் பிடுங்கிடலாம் வாங்க வாங்கன்ட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த இடத்துலையும் கொஞ்சம் மேடாக தான் இருந்தது. இது தண்ணி தேங்கலை, இருந்தாலும் மண் வந்து அதிகப்படியான ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருந்தனால கிழங்கு வந்து அழுகிருச்சுங்க. அழுகுன கிழங்குங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லேயே போட்டுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் போட்டுட்டு மிச்சம் நல்லா இருக்க கிழங்கு மட்டும் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வெயிட்டு போட்டிருக்கேன்.
அது கழுவி வைக்கணும்.
வெயிட்டை வந்து நான் கடைசியாக உங்கள்கிட்ட போட்டு காமிக்கிறேன்.
எல்லாம் அனுப்பிச்சு.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 குச்சி ஃபார்ம்லேயே நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எங்கேயாவது ஒரு இடம் வந்து பார்க்கணும். Farm இல்லைன்னா நம்ம மாடி தோட்டத்தில் கூட வைக்கலாம். நமக்கு Farm இருக்கிறனால நான் மாடி தோட்டத்தில் வந்து வைக்கல. மாடி தோட்டத்துலேயும் தாராளமாக வந்து கிழங்கு வந்து வளர்க்கலாம். மற்ற கிழங்குகள் மாதிரி தான் இதுவும் ஈஸியாக வளருதுங்க. இந்த ஃபார்மில் வச்ச மரவள்ளி குச்சிக்கு நாங்கள் எந்த பராமரிப்புமே பண்ணலைங்க.
தண்ணி இல்லை, தண்ணி ஊற்றாத.
நட்டு விட்டது தான் அது பாட்டில் வளர்ந்து வந்து இப்போ நமக்கு அறுவடையும் வந்துருச்சு.
ரெண்டு தண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேன். இதுலேயே தண்ணி ஊற்றிச்சா?
மாடி தோட்டத்துலேயும் வளர்க்கலாங்க. நல்லா தாராளமாகவே வளர்க்கலாம், ஈஸியாகவே வளரும். பேக்கை மட்டும் நல்லா அகலமான பேக்காக எடுத்துக்குங்க.
கை காலில் விட்டுரு.
எனக்கு வந்து சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. மரவள்ளி கிழங்கு வந்து என்கிட்ட போன வருஷம் வாங்கின குச்சியை வந்து நடவு பண்ணி அதில் அறுவடை பண்ணி எனக்கு ஃபோட்டோவும் அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா ஈல்டு வந்து எடுத்திருந்தாங்கங்க. மாடியில் தாராளமாக வளர்க்கலாம். அதுக்கு சீசன் இல்லை, இப்போ கூட நீங்கள் நட்டு விடலாம். என் கணவரும் சின்ன பையனும் கிழங்க வந்து கழுவுறதுக்காக போயிட்டாங்க. அந்த அடிப்பம்புக்கு மேலே தானே நமக்கு வந்து கொடி உருளை வந்து பந்தல் போட்டு அதில் அறுவடை பண்ணுறோம். போன தடவை அறுவடை பண்ணினது போக சின்ன சின்னதாக இருந்த கிழங்கெல்லாம் விட்டுருந்தோம். அது வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. நான் வந்து அதை பறிச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க கிழங்கெல்லாம் கழுவுனாங்க. எங்கள் பெரிய பையன் வீடியோ எடுத்தார். கொடி உருளை வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. சின்னதாக இருக்கும் போதே ஏன் அறுவடை பண்ணுறீங்க அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஆனால் முத்தி அறுவடைக்கு வந்துருச்சு. அது நல்லா தெரியுது பாருங்கள், வெடிப்பு வெடிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இந்த கொடி உருளை வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு அப்படின்ட்டு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கலர் மாதிரி இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பாக வரும். அப்போ வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். ஒரே சமயத்தில் ஒரே கொடியில் நிறைய காய் வந்து வைக்கும்போது எல்லா காயும் பெருசாகாது இல்லைங்களா? சில காய் பெருசாகும், சில காய் சின்னதாக இருக்கும்போதே முத்தி அறுவடைக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் இதுவும். முன்னாடி இருந்ததெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது, இப்போ இருக்கிறது கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது.
கொடி உருளை இன்னொரு பேட்ச் வந்து இப்போ பிஞ்சு போட்டிருக்குதுங்க. நான் வந்து அடிக்கிழங்கு வந்து கொஞ்சம் லேட்டாக நட்டேன் இல்லைங்களா, அது வந்து அந்த அவரை கொடிக்குள்ளே மாட்டிக்கிட்டு எல்லா நுனியெல்லாம் கருகி போயிருக்கு. அதெல்லாம் தனியாக பிரித்து கயிறு கட்டி ஏற்றி விட்ருக்கோம் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. அதில் வந்து இப்போ பிஞ்சு போட்டிருக்குது. அது அறுவடைக்கு வர்றதுக்கு எப்படியும் 1.5-2 மாதம் ஆகும். அப்போ வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. அப்படியே எல்லோ கலர் கார்ன் வந்து ஒரு 3 கார்ன் வந்து முத்தி இருந்தது. அதையும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம ஃபார்மில் வந்து இந்த கொடி வகைகள் ஈஸியாக வருது, இந்த கார்ன் நல்லா ஈஸியாகவே வருதுங்க. இந்த கத்திரிக்காய் தக்காளி கொஞ்சம் எந்திரிக்கவே மாட்டேங்குது. மண்ணை நல்லா கொத்தி விட்டு லூஸ் பண்ணி வச்சா வரும்ன்ட்டு நினைக்கிறேன். வயல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சு உழவு ஓட்டி மண்ணை லூஸ் பண்ணி வைக்கும்போது நல்லா வரும். இங்கே ஃபார்மில் சின்ன இடத்துல நம்ம வந்து அதை நல்லா கொத்தி லூஸ் பண்ணணும். கடப்பாரை வச்சு பண்ணியும் பண்ணுறோம். சில நேரம் அப்படியே நட்டு விட்டுறோம். அந்த சில நேரம் அப்படியே நடுறது எந்திரிச்சு வரமாட்டேங்குது இந்த கத்திரி செடியெல்லாம். இனிமேல் நல்லா கொத்தி விட்டு தான் எல்லாமே வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். கான் நல்லாவே விழுந்திருக்கு பாருங்க. அப்பப்போ போயிட்டு இதே பாலினேஷன் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போங்க. நான் போய் கான் பறிச்சுட்டு வர்றதுக்குள்ளே என் கணவரும் எங்கள் சின்ன பையனும் கிழங்கெல்லாம் கழுவி எடுத்துட்டாங்க. கழுவுன கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் டப்பு இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு நானும் என் கணவரும் போஸ் கொடுத்தோம். ஏன்னா தம்ப்நெயிலில் வைக்கிறதுக்கும் என் கணவர் ஃபேஸ்புக்கு அப்புறம் வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வைப்பாங்க. அதுக்கு வந்து ஃபோட்டோ வேணும்ட்டு ஃபோட்டோ கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு கிழங்க வந்து இன்றைக்கி வெயிட் போட்டு பார்த்தேங்க. போன தடவை கொடி உருளையும் வெயிட் போட்டு உங்கள்கிட்ட காமிக்கல. போட்டது எவ்வளவு இருந்தது அப்படின்ட்டு தான் சொன்னேன். இன்றைக்கி வந்து வெயிட் போட்டே வீடியோ எடுத்திருக்கேங்க. எவ்வளவு இருக்குன்ட்டு பாருங்கள். இன்றைக்கி நமக்கு மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா 7 கிலோ 190 கிராம் இருந்ததுங்க. இன்னும் அந்த அழுகுனதெல்லாம் வந்திருந்தால் இன்னும் கூட வந்திருக்கும் போல இருக்குது. நல்ல ஒரு அறுவடைங்க இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு அறுவடை பண்ணி அந்த வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.